ஏன்னா திருப்பி இதை மாநகர இவ்வளோ வேலை பார்த்து மாநகராட்சியில் கொடுக்க போகிறோம். அதுதான் பெரிய ஒரு சங்கடமான விஷயம். ஏன்னா மாநகராட்சி வந்து இன்னைக்கு எந்த அளவுக்கு போகுன்றது தெரியாது. ஏன்னா ஊராட்சியில் அப்படி கிடையாது. நீங்கள் காலையில் ஒரு வேலை சொன்னால் சாயங்காலம் பார்த்து முடிச்சிருவான். ஆனால் மாநகராட்சியில் பெரிய ஒரு ஃபார்மாலிட்டியே இருக்குது. சரி, அதையும் தான் நம்ம சந்திப்போம் தெரிஞ்சு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகப்பெரிய ஆளுமைகள் இருக்கக்கூடிய இடம். நீங்க எல்லாம் இவங்களெல்லாம் பார்க்கணும்னு சொல்லி என்ன வச்சுக்க, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்பாயின்மெண்ட் வாங்கி வெயிட் பண்ணி பார்க்கணும். அப்படிப்பட்ட பெரிய பெரிய ஆளுமைகள் உங்க பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க. அதனால அவங்க பேசுறதை நல்லா கவனிக்கணும் நீங்க, சரியா? நல்லா பேசுறதை நல்லா கவனிக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த ஆளுமைகளை உங்க அப்பா அம்மா கூட போனீங்கன்னா ஐயாலாம் பார்க்கணும்னா பல பல மணி நேரம் காத்திருக்கணும். ஐயா ஜஸ்டின் பிரபாகர் எல்லாம் பார்க்கணும்னா துணை மேயரை டக்குன்னு பார்த்துடலாம். மேயர் வந்து கூப்பிட்டா உடனே ஓடி வந்துடுவார், அப்படிப்பட்டவர். ஆனா ஐயா காவல்துறை அதிகாரிலாம் பார்க்கணும்னா நீங்க ரொம்ப கஷ்டப்படணும். அப்படிப்பட்ட உயர்ந்த ஆளுமைகள் இருக்கக்கூடிய இடம், மாபெரும் ஆளுமைகள் இருக்கக்கூடிய ஒரு சபையில உட்கார்ந்துருக்கீங்க, சரியா? அதனால பேசுறதை கவனிங்க, ரைட்டா? அடுத்தபடியாக நம்முடைய கலைமாமணி, இன்னைக்கு குழந்தைகளுக்கெல்லாம் முன்னோடியா இருக்கக்கூடியவர், பல குழந்தைகளுக்கு கலைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய நம்முடைய கலைமாமணி ஐயா கோவிந்தராஜ் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
Hello hello. அம்மா பாடும் தாலாட்டுல எங்க கலை தொடக்கம், எங்க அழகு கலையை ரசிக்க வந்த உங்களுக்கெல்லாம் வணக்கம். ஆடுறதும் பாடுறதும் அழகு கலை தாங்க, எங்க ஆடல் பாடல் கலையழக ரசிக்க வேணும் நீங்க. கரகத்துக்கும் காவடிக்கும் கலக்கலாக இருக்கும், உங்க கண்களுக்கும் செவிகளுக்கும் கரும்பு போல இனிக்கும். ஆ கரகாட்டம் ஒயிலாட்டம் தப்பாட்டமும் சேர்த்து எங்க மரக்காலில் ஆடி வாரோம் நாட்டுப்புற கலை கூத்து என்பதை சொல்லி இச்சபைக்கு வருகை தந்துள்ள ஆன்றோர் பெருமக்களைக்கும் சான்றோர் பெருமக்களையும் வணங்கி, மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களையும் வணங்கி, இந்த அற்புதமான அரசு பள்ளிகளில் நூறு சதவீத மாணவ மாணவிகளின் சேர்க்கையை வலியுறுத்தி அற்புதமான என் உயிரினும் மேலான ஆம் இன்றளவுக்கு நான் உயர்ந்துள்ளேன் என்றால் அந்த மரக்கால் மட்டுமே காரணம் என்று சொல்லி மரக்கால் விழிப்புணர்வு நடைபயணத்தை மிக சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்த நம்முடைய நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் ஆசான் என் பாசமிகு மாமா நம்முடைய ஆசான் காட்டுராசா இலவச சிலம்ப பயிற்சி பள்ளி மற்றும் நம்முடைய ராஜ் மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஒத்தக்கடை இருவருக்கும் நான் இந்த இடத்துல நன்றியை பெருமையோடு பதிவு செய்கிறேன். ஏன்னா ஒரு வரலாறை என்னைக்கு மாற்ற முடியாது, இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டிய, ஏன்னா மரக்கால்ன்றனால.